சிவாய நம. திருச்சிற்றம் நற்றுணையாவது நமச்சிவாயே. அன்பின் நற்காலை வணக்கம். உங்கள் சக்திஜெய். வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய. திருநீலகண்டம். ஒரு சில தருணங்களில், ஒரு சில நேரங்களில் நம்மளை யாரோ பின் தொடரா மாதிரியே இருக்கும். நிழல் கூட ஒரு சில இடத்துல வராது. ஆனால் ஏதோ ஒன்று நம்மள ஃபாலோ பண்ணுது, நம்ம பின்னாடியே வந்துட்டுருக்கு அப்படின்லாம் ஒரு நினைப்பு, மாயை, ஒரு மாதிரி எண்ண அதிர்வலைகள் நம்ம கூடவே பயணிச்சுட்டே இருக்குங்க. ரொம்ப உண்மையான விஷயம், சரியான விஷயங்க. நம்ம செய்யக்கூடிய நல்லது தீயது நம்மளை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நிழல் கூட ஒரு சில இடங்களில் வராதுங்க, நம்ம கூட பயணிக்காது, நின்று போயிடும். ஆனால் இந்த நம்ம செய்யக்கூடிய நிஜங்கள் இருக்குது பார்த்தீங்களாங்க, அது நிச்சயமாக நம்ம கூட பயணிக்குங்க. நம்ம நல்லது செய்யும்போதும் நம்ம கூட பயணிக்கும், தவறு செய்யும்போதும் தீயது செய்யும்போதும் நம்மளை பயணிக்குங்க. நம்ம அடுத்தடுத்து போய் இலக்கை போய் சேரக்கூடிய அந்த இடத்துக்கு முன்னாடியே நம்ம செய்த விஷயங்கள் அங்கே போய் நின்று நமக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரும். தவறு செய்திருந்தால் அதுக்கான பலாபலனையும் அது தரும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இறைவன் இருக்கிறானா இல்லையான்றது அடுத்த விஷயங்க. ஆனால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களானது நம்மளை பின்தொடர்ந்து நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளையும் நம்மளையும் நிம்மதி இழக்க வைக்கிறதுக்கு செய்யக்கூடிய விஷயமா இருக்கின்ற போது அதை பார்த்து தாங்க நம்ம செய்யணும். எப்பவுமே எல்லாமே சரியாக ஆயிடாது, எப்பவுமே எல்லாமே தவறு ஆயிடாதுங்க. கொஞ்சம் புரிஞ்சு நம்ம சரியாக சிறப்பாக நல்லதாகவே செய்யும்போது நம்மளும் நம்மளோட சந்ததிகளும் நல்லா இருக்கும். நம்ம போகும்போது நல்ல அதிர்வலைகள் நம்ம கூடவே வந்து நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து ஒரு விஷயமானதையும் வெற்றிக்கான அது உதவி பண்ணுங்க. தவறான விஷயங்கள் செய்யும்போது, தவறான அதிர்வலைகள் நம்ம கூட பயணிக்கும் போது, நம்ம நல்லதே நினச்சி அந்த இடத்துல செய்யும்போது அது தவறாதாங்க முடியும், நிச்சயமாக நல்லதாக முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே செய்து வச்ச தவறு நமக்கு முன்னாடி அந்த இடத்துல நின்று நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லதை தடுத்து நிறுத்துறதுக்கான அனைத்து விதமான வேலையும் சிறப்பாக சரியாக செய்யுங்க. அதனால் எப்பவுமே நல்லதே நினச்சி நல்லதே செய்வோம். நம்மளும் நல்லா இருப்போம், மற்றவங்களும் நல்லா வச்சுருப்போம். இப்படி இருக்கிற பட்சத்தில் இறைவன் இறங்கி வந்து நமக்கு வந்து அடியவருக்கு அடியவராயின்வாங்க. அந்த மாதிரி இறைவன் நமக்கு தொண்டு செய்வாருங்க. உண்மையான விஷயங்க. இந்த மாதிரி நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது நம்மளுடைய அடுத்த சந்ததிகளும் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநீலகண்டம். அகத்திய பகவானும் லோபாமுத்ரா மற்றும் 11 சித்தர்கள் துணையோடு எல்லோருக்கும் எல்லா நல வளனும் கற்று மகிழ்ச்சியாக ஆனந்தமாக சிறப்பாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிப்போங்க. திருச்சிற்றம்பலம்.